ஓம் ராமலிங்க சுவாமிகள் திருவடிகள் போற்றி. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. ஐயா, நாங்கள் தெரிந்தோ தெரியாமலோ பாவங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். எங்களுக்கெல்லாம் விமோச்சனமே இல்லையா தாயே?
அறியாமை என்ற இருள் அல்லது பாவம் என்ற இருள் கிடப்பன் எப்படி இருப்பான்னா, புண்ணியம்னா தெரியாது, ஏன் செய்வனுமா. அந்த அறியாமை உள்ளவன் லோபியாக இருப்பான், லோபித்தனமாக இருப்பான், கொடுக்க மாட்டான். அறியாமை உள்ள எப்படி இருப்பானா, பொருளாதாரத்தை இறுக பற்றி கொள்வான், அது கையை விட்டு போகவே கூடாதுமா. இப்படி இருந்தால் எப்படியா நீ ஜென்மத்தை கடை தேட்டுன? எனக்கு ஜென்மத்தை கடை தேட்டணும் அவசியம் இல்லாமல் இந்த இளமையாக இருக்கும்போது யாரும் சொன்னாலும் கேட்க மாட்டான். அவனுக்கு இந்த கடைசி வரலும் இருட்டிலேயே பிறந்து இருட்டிலேயே வாழ்ந்து இருட்டிலேயே செத்து போவான்டான். இவற்றுக்கு விமோச்சனம் இல்லையா? ஏன் இல்லை? இருக்கிறார் ராமலிங்க சாமிகள். ராமலிங்க சாமிகளே, என்னை போன்ற பாவிகள், என்னை போன்ற பாவிகளுக்கு நீ அருள் செய்ய வேண்டும். எத்தனையோ பாவிகள் ஐயா உன் ஆசி பெற்றிருக்கிறான், எனக்கு அருள் செய்ய வேண்டும் என்று ராமலிங்க சாமியை கேட்கலாம், மாணிக்கவாசனை கேட்கலாம், ஆசா ஞானபண்டிதனை கேட்கலாம், அகத்தீசர் கேட்கலாம். கேட்டால் அருள் செய்வாங்க. அவர் என்ன கேட்க வேண்டும்? பிறந்தது போதும், இனி பிறப்ப இனி பிறக்கக்கூடாது, இதுக்கு நீ எனக்கு அருள் செய்யணும்னு கேட்பான். யார் இப்படி சொல்லிக் கொடுப்பான்? இப்போ ஆசா கடவுளை என்ன செய்கிறான்? நிறைய செல்வம் இருக்கும், நிறைய வேண்டும், அது வேணும் இது வேணும்னு கேட்பான். இது என்ன யாராவது அவன் கடவுள் நேராக வந்து இதெல்லாம் அழியக்கூடியதப்பா, மறுபடியும் மறுபடியும் அதானே கேட்குறேன். முன்னையே எட்டு பத்து லட்சம் சொத்து இருக்குது, மறுபடியும் சொத்து கேட்குறியே, ஜென்மத்தை கடைத்தேற்ற ஒரு வார்த்தை கேட்கக்கூடாதா அப்படின்னு நேராக வந்து சொல்லுவானா அவன்கிட்ட? அவனே பேச மாட்டான், ஒளி உடம்பு இருக்கவங்க சொல்லி தரணும். நீ இல்லறத்தை இரு, செல்வத்தை உருண்டு பெறலணும், நல்ல செல்வத்தை சேகரி, மனைவி கூட இரு, புண்ணியத்தை செய்து கொள். எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் சரி, ஒரு பத்து நிமிஷம் அகத்தீசா, நந்தீசா, திருமூல தேவா, கருவூர் தேவா, மாணிக்கவாசகா, திருஞான சம்பந்தரையா, திரு திருநாவுக்கரசரையா, பதஞ்சலி முனிவா என்று கூப்பிடுனான்.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே, மகத்துவம்.